கிட்ட பர்மிஷன் கேட்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஒரு குடும்பத்துல ஒரு இழப்பு வருதா, ஒரு போராட்டம் வருதா, அதுக்கு முன்னாடி பிசாசு வந்து என்ன செஞ்சிருக்கணும், ஏசப்பா கிட்ட போயிட்டு ஆண்டவரே இதை பாருங்க, அந்த அந்த ஃபேமிலியை நான் இப்ப நான் வந்து இந்த சோதனைக்குள்ள நான் அகப்பட போறேன், அந்த பிள்ளைகளை இப்ப நான் வந்து ஒரு நஷ்டத்துல நான் கொண்டு போக போறேன், ஒரு வியாதியை நான் கொண்டு போக போறேன்னு சொல்லி ஏசப்பா கிட்ட போய் பர்மிஷன் கேட்கிற அளவுக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணும். எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? ஹல்லேலூயா. ஏங்க, நம்மளை போலதான் யோபுவும், நம்மளை போலதான் எலியா. எலியா சொல்றாரு, நானும் உங்களை போல ஒரு பாடுள்ள மனுஷன் தான் சொல்றாரு. மோசே யாரு? யோசுவாலாம் யாரு? ஆனா அவங்கள கொண்டு செய்த ஆண்டவர், அவங்களோடு இருந்த ஆண்டவர் ஏன் நம்மளோடு இருக்க முடியலன்னா, நாம் அவருடைய சித்தத்திற்கு மண்பாண்டமாய் உடைக்கப்படுகிற நிலைமையில் வரும்போது அவர்கிட்ட ரொம்ப தூரமாயிரும். குயவன் வீட்டுல தான் இருக்கிறோம். அந்த குயவன் கெட்டு போயிடுச்சு சொல்லிட்டு அப்படியே தூக்கி தூர போடல. அவர் என்ன பண்றாருன்னா திரும்பவும் அதை உடைக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில உடைக்கிற ஒரு அனுபவம் வரும்போது நீங்க என்ன பண்ணணும்னா, ஆண்டவர் வந்து என்னை கைவிட்டாரு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுலாம் நீங்க நினைக்க கூடாது. உங்க உடைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க தெரிஞ்சுக்கணும், கர்த்தர் நான் அநேகருக்கு ஆசீர்வாதமா என் வாழ்க்கை நாளைக்கு உயர்ந்த இடத்துல இருக்கிறோம், என் எதிர்காலம் நல்லா இருக்கும்படியாதான் இன்னைக்கு நான் உடைக்கப்படுகிறேன். ஹல்லேலூயா. ஒருவேளை இன்னைக்கு நீங்க உடைக்கப்படாம நீங்க இருந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு நாளும் உடைக்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. ஹல்லேலூயா. ஆண்டுடைய சமூகத்துல நம்ம உடைக்கப்படணும். ஒருவேளை உங்களுடைய ஊழியக்காரர்கள் மூலமா ஆண்டவர் வார்த்தை கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், என்ன பாஸ்டர் இவ்வளவு சொல்றாங்களே, வசனத்தை தான் சொல்லுவாங்க, ஆமே ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் இருதயத்துல குத்தப்பட்ட உடனே நம்ம என்ன நினைச்சிடுறோம், அவ்வளவுதான் நினைச்சிடுறோம். இல்ல, ஆனா அந்த விட்டு கொடுத்தோம்னு சொன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார், அந்த கெட்டு போன மண்பாண்டத்தை திரும்பவும் வேறே பாண்டமாய் நம்மை உருவாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிமு கிறிஸ்துவுக்கு முன்னு கிறிஸ்துவுக்கு பின்னுன்னு இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கண்டிப்பா கிமு கிபி இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அறியாததற்கு முன்னாடி எப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆண்டவர் அறிஞ்ச பின்னும் நம்ம நம்முடைய மண்பாண்டம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்கு? அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு சர்ச்ல ஒரு விசுவாசி ஆராதிக்க ஆராதிக்கிறதுக்கு வராங்க. வந்த உடனே அந்த சர்ச்சில் இருக்கிற பாஸ்டர் சொல்றாரு, நடந்த விஷயத்தை நான் சொல்றேன், எல்லாரும் கையை தட்டி ஆண்டவர் உயர்த்துங்க, கரங்களை தட்டி ஆண்டவர் ஆராதிங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் நல்லா கையை தட்டி ஆராதிக்கிறாங்க, நல்லா துதிக்கிறாங்க. அப்போ புதுசா வந்திருக்கிற ஒரு நபர் வந்து பாக்குறாரு, என்ன இவர் எப்போ பார்த்தாலும் கையை தட்டு, ஆ, கையை உயர்த்து, கையை அசைன்றாரு, அல்லேலூயான்ற சொல்ல சொல்லுன்றாரு, ஸ்தோத்திரம் சொல்ல சொல்லுன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் பார்த்தா அந்த நபர் வரவே இல்லை. பாஸ்டர் விசாரிக்கிறாரு, ஏன்பா நீங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசி மூலமா. அப்ப அந்த விசுவாசி கிட்ட இவர் சொன்னாராம், ஐயா போங்க ஐயா, எப்போ பார்த்தாலும் உங்க பாஸ்டர் கையை உயர்த்துன்றாரு, கையை தட்டுன்றாரு, கையை அசைத்து அல்லேலூயா சொல்லுன்றாரு, ஸ்தோத்திரம் சொல்லுன்றாரு, எனக்கு இதெல்லாம் வேணாம் ஐயா அப்படின்ட்டாராம்.
ஒரு வாரம் போயிடுச்சு. எவ்வளவு நாள்? நல்லா கவனிங்க, எத்தனை நாள் தான் போச்சு? ஏழு நாள். நம்ம லைஃப்ல கூட ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஏழு நாள் தான் கொடுப்பாரு டைம். நான் ஏன் ஆண்டவர் என் நடத்துறதுல இதுல சொல்றேன், ஒரு வார்த்தை வரும்போதே நம்ம உஷாராயிடணும். ஆ ரைட்டு, இது நம்மளுக்கு தான் ஆண்டவர் நம்மோடு பேசுறாரு. நம்ம என்ன நினைக்கிறோம், ம் பாஸ்டர் இன்னைக்கு பிரசங்கம் பண்றாரு. நான் எங்க சொல்லல, நான் இங்க சென்னையில நான் சொல்றேன். பாஸ்டர் பிரசங்கம் பண்றாரு, இதோ அந்த வார்த்தை என் வலது பக்கத்துல இருக்கிற அக்காவுக்கு, இந்த வார்த்தை இடது பக்கத்துல இருக்கிற அக்காவுக்கு, இந்த வார்த்தை முன்னாடி இருக்கிற அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விரல் நம்ம நீட்டிக்கிட்டே இருப்போம். ஆனா இந்த மூணு நாலு விரலும் என்ன நீட்டுதுன்னா, ஏய் அவங்களுக்கு இல்லையா, இது உனக்கியா உனக்கியான்னு சொல்லிட்டே இருக்கும். எவ்வளவு நாள் டைம்னா ஏழு நாள் டைம். எத்தனை நாள்? ஏழே நாள் தாங்க டைம். டக்குன்னு ஒரு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? நெஞ்சு வலிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் வந்து என்ன பண்ணாரு, ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு. நம்ம ஆட்கள் வந்து எப்படின்னா, ஜுரம் வந்துருச்சுன்னா நம்ம ஜோம் பண்ணலாம்யா, கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுப்பார்லாம் இல்ல, லைட்டா ஒரு இருமல் தான் வந்திருக்கும். ஓ கொரோனாவா, அது கொரோனா முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, இருந்தாலும் வா ஓடு ஹாஸ்பிட்டல் ஓடு, ஆட்டோ பிடி, ஆ எத்தனை மணிக்கு பஸ் ஓடு. அவரு முந்நூறுரூவா வாங்கிட்டு ஒரு ரெண்டு ரூபா பேராசிட்டமால் மாத்திரை எடுத்து தாமா ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்துருவாரு. ஏழே நாள் தான் டைம். லைட்டா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. இவரு போனாரு, எங்க ஹாஸ்பிட்டல் போனோடனே டாக்டர், பா என்னப்பா உனக்கு பிரச்சனை, இது மாதிரி இருதயத்துல லைட்டா ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருக்கு உங்க இருதயத்துல. ஷாக் ஆயிட்டாரு நான் அந்த நபர். உடனே அந்த டாக்டர் சொன்னாராம், இங்க டெய்லியும் யாரும் இல்லாத இடத்துல ஒரு கதவை சாத்திக்கிட்டு உன் ரூம்ல கால் மணி நேரம் நல்லா கையை தட்டணும்ட்டாராம். அல்லேலூயா. அவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு கையை என்னடா இவர் கை தட்டுறான்னு சொல்லி தான் சர்ச்சுக்கே போல. ஆனா அவர் சொன்ன உடனே கைய இப்போ என்ன ஆச்சு, தனியா தட்டினா என்ன நினைப்பாங்க நம்மள? ஆ, இப்ப தனியா, இப்ப நான் ஒரு போன வாரம் பார்த்தேன், தனியா பேசுறாங்க. என்னடா அது யாருமே இல்ல தனியா பேசுறாங்க. பார்த்தா காதுல ஏதோ ஒண்ணு கருப்பா ஒண்ணு இருந்துச்சு. ஓ, அப்பதான் சொல்றாங்க என்னது அது ஹெட்செட்டா? அது எனக்கு தெரியல, நானும் இந்த போன் வச்சிருக்கேன், நம்மளுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஏழு நாள் தான் டைம் கொடுத்தாங்க. உடனே அவர் அடுத்த வாரம் வர்றாரு அந்த நபர், ஐயா வாங்கய்யா, ஜோம் பண்ணுங்கய்யா, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சியா, ஹல்லேலூயா. ஒழுங்கா சர்ச்சில் கையை தட்டு சொல்லும் போது என்ன பண்ணிடணும், கையை எவ்வளோ சத்தமா, யா, பக்கத்துல அக்கா என்ன நினைக்கிறாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, உங்களையும் என்னையும் குறித்து ஏசப்பா என்ன நினைக்கிறாரோ அதுதான் முக்கியம். ஹல்லேலூயா. என் சொந்தக்காரன் என்ன நினைப்பான், ஒருவேளை நான் சர்ச்சுக்கு போனா அவங்க என்ன நினைப்பாங்க, அது முக்கியம் கிடையாது. நான் சர்ச்சுக்கு போகலன்னா ஆண்டவர் தேடலன்னா ஆண்டவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு, அதுதான் நம்மளுக்கு முக்கியமே. ஹல்லேலூயா.
ஏழே நாள் தான் டைம். நம்ம வாழ்க்கையில கூட ஆண்டவர் சில பாதைகளை அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி வாய்ப்புகளை கொடுப்பார். உடனே எல்லாம் வந்து சோதனையை கொடுத்துட மாட்டார் ஆண்டவர். உடனே உடனே எல்லாம் பிரச்சனையை கொடுத்துட மாட்டார். ஒன்னாம் தேதி ஆனா நம்ம சம்பளம் வந்த உடனே ஆண்டவர் நம்ம எப்படி தேடுறோம், ஆண்டவருடைய சமூகத்துல எப்படி இருக்கிறோம். இருபதாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி மா-, மாசம் கடைசி வந்த உடனே கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிடும். ஐயோ ஐயோ எந்த